ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ power மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் அருள்நாதர் கொடுத்த வார்த்தையை, ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நீங்களும் நானும் தியானிக்கப் போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் 122ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. சமாதானமும் சுகமும் உன் அரண்மனைக்குள் இருக்கும். உன் அலங்கத்துக்குள் சுகமும் உன் அரண்மனைக்குள் சமாதானமும் இருக்கும். உன் அலங்கத்துக்குள் சமாதானம், உங்களுக்குள் சுகம். உன் குடும்பத்துக்குள்ளாய் சஞ்சலம், தவிப்பு, குழப்பங்கள் இருக்கின்றதோ, அருள்நாதர் இயேசு இன்றைக்கு சொல்கிறார், இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். எப்படிப்பட்ட வார்த்தை! இன்றைக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை தெய்வம் கொடுக்க வல்லவர். ஆம், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னவர் இன்றைக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் கொடுக்கிறார். ஒருவேளை சரீரத்தின் பாரத்தோடு இருக்கிறீர்களோ, சரீரத்தில் வியாதியோடு இருக்கின்றீர்களோ, நெடு நாள் நான் இப்படி காத்திருக்கிறேன் என்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறுகின்றீர்களோ, உன் சரீரத்தில் எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் இன்றைக்கு தெய்வம் சுகமாக்க வல்லவர். அவர் நம்முடைய வியாதிகளையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய சாபங்களையும் சிலுவையிலே தூக்கினவர். சிலுவையிலே தன் சொந்த சரீரத்திலே சுமந்த தெய்வம் அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். சுகத்தை கொடுக்கிறேன், சமாதானத்தை தருகிறேன் என்று சொல்லி. எனக்கு அருமையானவரே, ஒரு அருமையான சகோதரன் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வந்திருந்தார். அவர் கால்களிலே ஒரு நீர் போல, கரப்பா நீர் போல குழு குழு என்று அந்த புண்களால் நிறைந்திருந்தது. பல மருத்துவரிடத்தில் கடந்து போய் நான் சிகிச்சை பெற்றேன், ஆனால் சுகம் பெறவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, அவர் தன்னை முற்றிலும் ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்து, இயேசுவின் இரத்தத்தினால் நான் கழுவப்படுகிறேன், இனி நான் இப்படிப்பட்ட ஒரு துன்மார்க்கமான காரியத்தை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி மனம் திரும்பினார். ஒரு குறிப்பிட்ட பழக்கம், கெட்ட பழக்கம் அவரிடத்தில் இருந்தது. அதை மாற்றி ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பினார். அருள்நாதர் இயேசு தனது இரத்தத்தை அவர் மேல் ஊற்றினார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வாரம் தான், அடுத்த வாரம் குணமளிக்கும் உபவாச ஜபத்திற்கு வெள்ளிக்கிழமை வரும்பொழுது கால் எல்லாம் அந்த புண்கள் எல்லாம் மாறி இருந்தது. நான் அவரிடத்தில் கேட்டேன், பிரதர் எப்படி இருக்கிறீங்க? அவர் சொன்னார், இதோ என்னுடைய சரீரத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படியே காய்ந்து போயிட்டு பிரதர், காலை பாருங்கள் என்று காட்டினார். காலை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. காரணம் என்ன? அவர் அவரை அர்ப்பணித்தார். அவருக்காக, எனக்காக, உங்களுக்காக அர்ப்பணித்த இயேசுவின் கரத்தில் அவரை அர்ப்பணித்தார். இனி நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், அவ்வளவுதான்.
ஒப்பு கொடுத்தார். தெரிந்த ஜெபத்தை அவர் தினமும் செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவரோடு உறவாட ஆரம்பித்தார். ஒரு வார காலத்திற்குள்ளாய் அந்த காலில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் மாறிப்போனது. நெடு நாட்கள் இருந்தது என்று சொன்னார். அவர் சொன்னார், ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டே எனக்கு அருமையானவர்களே, அவர் சொன்ன காரியம், அலோபதி மருந்து சாப்பிட்டே, ஹோமியோபதி மருந்து சாப்பிட்டேன், ஆனால் ஒன்றுமே எனக்கு குணம் கொடுக்கவில்லை. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்தே, ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணித்து, அவரோ என் குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாவற்றையும் மாற்றினார், எனக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி அவர் தன்னுடைய நாவினால் சொல்லும்போது கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, 60 வயது மதிக்கத்தக்க என் அன்பு சகோதரனை ஆண்டவர் தொட்டு அவர் உயிரோடு இருப்பதை வெளிப்படுத்தினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு நண்பா, என் அன்பு தாயே தகப்பனே, இன்றைக்கு அருள்நாதர் சொல்கிறார், உன் குடும்பத்துக்குள்ளாய் உன் அலங்கத்துக்குள் சுகமும் நரமனைக்குள் சமாதானம் இருக்கும் என்று சொல்லி. கண்ணீரோடு சமாதானம் இல்லாதபடி கண்ணீரோடு இருக்கின்றீர்களா? குழப்பத்தோடு இருக்கின்றீர்களோ? வியாதியோடு பாரத்தோடு இருக்கின்றீர்களோ? இன்றைக்கு சிலுவையில் அறையுண்ட இயேசு உயிரோடு இருப்பவரால் தழும்புள்ள கரத்தை கொண்டு உங்களை தொட்டு சுகமாக்குகிறார். நாம் ஜெபிப்போமா? எனக்கு அருமையான உங்களை அர்ப்பணித்து ஜெபியுங்கள். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான அந்த வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய குமாரனாய் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு வருகிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு சரீரத்திலும் இருக்கிற எல்லா வியாதிகளும் இயேசுவின் ஆணி பாய்ந்த கரத்தினால் சுகம் உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். நீர் தொட்டு சுகமாக்குவீராக. கட்டிகள் மறையட்டும், கட்டுகள் உடையட்டும். குடும்பத்திலே ஆசீர்வாதமும் சந்தோஷமும் சமாதானமும் ஆளுகை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.